டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Anbudan lkn பேசுகிறேன். இந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Philosophy and Religion விடாமல் இதை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்டு. படிங்க, படித்து தெரிஞ்சுக்கங்க. நானே எக்ஸாமெல்லாம் எழுதி பாஸ் பண்ணிட்ட அப்புறமும் இப்போ உங்களுக்கு வீடியோ போடும்போது என்னமோ புதுசாக பார்க்குற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சமண சமயம், Jainism. இப்போ இதனுடைய பகுத்தறிவுவாத கொள்கைகள் 13, 10 ஆல்ரெடி பார்த்துட்டோம். 11வது சமண பகுத்தறிவுவாத அடிப்படையில் பெரிதளவில் தற்கால சிந்தனை துணியுடன் காணப்படுகிறது. ஒருவன் எவ்வித கற்பனையான ஆதரவுமின்றி, கடவுள் ஆதரவுமின்றி ஆன்மாவை தன் சொந்த முயற்சியால் அறிய முடியும். புரிஞ்சுக்கங்க, இது தன்முயற்சி. இது ஒரு நாத்திக சமயம். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு தெரியும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்ன வேணும்? இந்து மதத்தை போல் அல்லாது மகாவீரர் என்ற தீர்த்தங்கரரை சமணத்தின் மூலமாக கொண்டுள்ளது. அதன் தோற்றத்திற்கு பல தீர்த்தங்கரர்கள் இருப்பினும் மகாவீரர் தான் அதற்கு புத்துயிர் அளித்தார். 24 தீர்த்தங்கரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் மகாவீரர் தான் அதற்கு புத்துயிர் அளித்தார், புது கோட்பாடுகளை தோற்றுவித்தார். அதன் அறிவியலில் அநேகாந்தவாதம், சியாத்வாதம் ஆகியவற்றை அவரே வலுவுடைய தத்துவமாக செய்தார். தத்துவத்தை அவரே கொண்டு வந்தார். இது சாதி பிரிவினையோ அமைப்பினையோ ஏற்றுக்கொள்வதில்லை. உலக சகோதரத்துவத்தை கூறுகிறது. இதற்கென தனியான சமய மறை நூல்கள் உள்ளன. சாதி மதம் இதெல்லாம் கிடையாது. பன்மைவாத அணுகுமுறை. இப்பிரபஞ்சத்தை அனுபவபூர்வ பகுப்பின் அடிப்படையில் மதித்து காட்டுகிறது சமணம். ஆன்மாக்கள் அநேகம், அனந்தம் என வற்புறுத்தி வாதிடுகிறது. சமண அளவியல் படி அறிவு என்பது சார்பியல் அறிவு. இவ்வுலகிலுள்ள பொருள்களுக்கிடையே உள்ள தொடர்புகள் முற்றானவையும் அல்ல, தனிநிலையானதும் அல்ல. மேலும் உண்மையும் அர்த்தமும் வெவ்வேறல்ல என்ன சமணம் கூறுகின்ற பொழுது அது பரத்தத்துவத்தின் ஒருமை கோட்பாடை வலியுறுத்துவதாக உள்ளது, பன்மை கோட்பாட்டை அல்ல என்பது டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாதம். ஏனென்றால் சமண அறிவியல் படி ஒரு பொழுதும் அது பற்றிய உண்மையான அறிவும் ஒன்றிலேயே அமைந்துள்ளது.
நாம் அது பற்றி அறிகின்ற அறிவு நமக்குள்ள தொடர்பால் முடிந்த அளவிற்கு ஏற்படுவது என்பதாகும். சமணத்தில் கூறப்படுகின்ற பன்மை பிரபஞ்ச சார்பு கருத்து, அது இறுதி உண்மை அல்ல எனவும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் கூறுகிறார். இவர் சமண சமயத்தை பற்றிய ஆராய்ச்சி மேற்கொண்டவர். உயிரில் தங்கி அனுபவிக்கிறது ஆன்மா. அது உள்ளுணர்வு தொடர்புடையது, கட்புலனாக பொருள் வடிவமற்றது. இது இரண்டில் ஒன்று என்பது போல் அமைகிறது. ஆன்மா தூய்மை பெற்ற பின் அது விடுதலை அடைகிறது. உயிர்தான் உயர்நிலை பெறுகிறது. இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் தனித்தனியானவை. அவற்றில் உள்ள ஆன்மாக்களும் தனித்தனியானவைகள். உயிருக்கு அடிப்படை உள்ளுணர்வு, உயிரற்றவைகள் உள்ளுணர்வால் தொடப்படாதவை. இவ்வாறான பன்மைவாதத்தை சமணம் வலியுறுத்துகிறது. முழுமைவாதத்தை பற்றி சமணம் கூறுவதென்ன அப்படின்னா, முழுமைவாதம் அனைத்திற்குமே ஒரே ஒரு ஆன்மாவை தவிர வேறு ஆன்மா இல்லை எனில் ஒன்றிலிருந்து ஒன்றாக அவைகள் அறியப்பட முடியாது. வேறுபட்ட அனுபவங்களையும் அவைகள் கொண்டிருக்க இயலாது. எனவே பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், பூச்சிகள், பறவைகள், பாம்புகள் இருக்க முடியாது. இங்கே இருப்பதெல்லாம் கடவுளும் மானிடர்களும் தான் துவைதம் கூறுகிறது. நன்றாக நடப்பவர்களையும் சரியான நடத்தை கொண்டவர்களையும் சரிசமமாக்குவோம் என சமண நூலில் சூத்திர கிரந்தங்கள் கூறப்படுகிறது. உளவியல் ரீதியாக அனுபவ ரீதியாகவும் பன்மியத்தை மறுத்திட வேண்டியதில்லை. ஏனென்றால் இங்கே உலகில் கர்ம வினைகள் அனுபவம்தான் நிகழ்கிறது. எனவே மனம் புலனுறுப்புகள் கட்டுப்பாட்டில் உள்ளதோ அங்கே பன்மியம் அர்த்தமுள்ளது. ஆனால் இந்த குறைபாடுடைய நிறைவில்லாத உயிர் இறுதி உண்மையை இருந்திட இயலுமா என்பது கேள்வி. இந்த குறைவுடைய உயிர்களே சாரமானது என்றும் அவை ஒரு பொழுதும் விடுதலை பெற இயலாது என்றும் கொண்டால் பின்னர் உயிர்கள் பன்மை உண்மையானதுதான். ஆனால் உயிர்களுக்கு இக்குறைபாடுகளால் கர்மாவால் ஏற்படுவது என்றும் இத்தற்செயலாக நிகழ்வது என்றும் அது ஆன்மாவின் சாரமல்ல என்றும் சமணம் நம்புகிறது. கர்மாவின் பிரதிபலிப்பு. இந்நிலையில் ஆன்மா தற்செயலாக நிகழும் பன்மியத்தை இறுதி உண்மையாக கொண்டால் அது முரண்பட்ட ஒன்று என டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன் கருதுகிறார். மேலும் துவக்கத்திலோ இறுதியிலோ இல்லாத ஒன்று நிகழ்கால முறையில் உண்மையாகவே உள்ளதென கூற முடியாது என்பது பரத்தத்துவ விமர்சனத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீதியாகும். என்னும் பன்மியம் என்பது ஒரு நிகழ்வாகவோ அல்லது இருப்பாகவோ இருக்கலாம், அது உண்மையாகாது என அவர் கூறுகிறார். பரத்தத்துவ முறைப்படி இவ்வுலகில் இரு சுபாவங்களுக்கிடையே உள்ள தொடர்பான ஒருமை அல்லது பன்மியம் தீர்மானிக்கப்படுகிறது. தோற்றம் பற்றிய பிரச்சனையை சமணம் எடுத்துக்கொள்ளவில்லை. எவ்வாறாயினும் பன்மிய உண்மையே சமணம் நிலைநாட்டுகிறது. தன்முயற்சி சமயம். இவ்வுலகில் கடவுள் மீதான நம்பிக்கை மூலமாகவோ அல்லது வேறு வழியிலாவது கடவுளை இசைவுபடுத்தி விடுதலையோ மோட்சத்தையோ அடைந்திட இயலாது. முயற்சித்தான் ஒருவனை உயர்த்தும். மானிடனே முயற்சி செய்து கடுமையான தவம் மேற்கொண்டு அறநெறிகளை வலுவின்றி பின்பற்றி உயர்வினை அடைதல் வேண்டும். எனவே இது மானிட முயற்சியையே பெரிதும் வலியுறுத்துகிறது. கடவுள் அற்புதத்தையோ அருளையோ வலியுறுத்தப்படவில்லை. ஆனாலும் கோவில்கள், தீர்த்தங்கரர்கள் உருவங்களை காண்பது ஒரு நற்காட்சி. கடவுளை நினைப்பது முக்கிய மதிப்புகளை போற்றுவதற்கண்டு மானிடத்தில் உள்ள ஆன்மா நித்தியமானது, கர்மாவால் இவ்வுலகில் கட்டுண்டு உள்ளது. இது விடுதலை பெறுவதே பிறவிக்கடன் நீந்துவதற்கு வழிவகுக்கும். எனவே கடவுளை இதற்கு கருவியாக கருத முடியாது. மானிட அற ஒழுக்க முயற்சியே அதற்கு வழிவகுக்கும் என்பதால் இது தன்முயற்சி சமயம் எனப்படுகிறது. முயற்சியின் துணியின் திறம் பற்றி சூளாமணியில் பின்வருமாறு கூறப்படுவதாக காணலாம். சூளாமணி என்பது மறைநூல். துண்ணு முயற்சி துணியும் திறமவை பன்னியுரை பிற்பலவார் பெருகினும் தன்னியரான தவமுடு பூசனை எண்ணுமின் தான் கெனு வெண்ணியுணர் நீ என்று இந்த சூளாமணி புத்தகத்தில் இவ்வாறு மறைநூலில் சொல்லப்பட்டிருக்கிறது.
மானிடன் தெய்வத்தன்மைக்கு உயர்வடைதல் அற ஒழுக்கத்திற்கே அதிக முக்கியத்துவம். அற ஒழுக்கம்தான் முக்கியமான ஒன்று. இப்புவியிலே வாழ்வின் பயனற்ற பொருள் நீங்கி பயனுள்ள வாழ்வு வாழக்கூடிய சாத்தியத்தை பெறுவதற்கு அழைக்கிறது சமண சமயம். பயனுள்ள வாழ்வு என்று அது கருதுவது உறவுகளினின்றும் மீட்பு பெற்று மீண்டும் பிறவா நிலை எய்தி விடுதலை பெறுவதே வாழ்வு என கருதுகிறது சமண சமயம். இந்திய சமயங்கள் அனைத்துமே முக்திக்கு, விடுதலைக்கு பல வழிகளை கூறியுள்ளன. எல்லா மதத்திலும் அதுதான் கூறியுள்ளப்பட்டிருக்கு. பலியிட்டு முக்தி பெறல், துறவரம் மேற்கொண்டு தவமேற்றி விடுதலை பெறுதல், தவம் மேற்கொண்டு நோன்பாற்றி உடல் வருத்தி விடுதலை பெறுதல், இறுதியாக கூறிய வழியினையே சமணம் அறிவுறுத்துகிறது. இது மிக கடுமையான வழி எனினும் எல்லையற்ற வரையறையற்ற அந்நிலையில்தான் இரகசியம் பேரின்பம் உள்ளது. எனவே அதற்குரிய வழியில் வாழ்வை பொருளுள்ளதாக செய்வதே சமண சமயமாகும். இத்தகைய அறிவுத்திறன் இவ்வாழ்வின் தவமுயற்சி வீடு பேறு பெறுதலே பிறவியில் உயரியது என அறிவுறுத்தப்படுகிறது. வாழ்வின் தத்துவார்த்த விளக்கம் எவ்வாறு அனைவரும் அறிந்து இயலும்? இத்தகைய வினாவிற்கு விடை கண்டார் மகாவீரர். எனவே சமய வாழ்வு நெறியை கடுமையான துறவு நெறி, பிற சாதாரண மக்கள் பின்பற்றும் தாராளமய நெறி என இருவகைப்படுத்தினார். துறவு நெறியும் உண்டு, தாராள நெறியும் உண்டு. எல்லாருமே துறவிகளாக முடியாது என்று. எனவே விடுதலையின் சாத்தியத்தை இவ்வுலகிலேயே உணர்ந்து வாழக்கூடிய வாழ்வில் அனைவரையும் தகவமைத்து கொள்ளும் முயற்சியே மகாவீரரின் முயற்சி. இந்த அடிப்படையில் அமைகின்ற வாழ்வு அவரவர் தன்முயற்சிக்கு தக்க மேம்பட்டு அமையும். சரியான நம்பிக்கை, சரியான நடத்தை சார்ந்த தன்முயற்சிக்கு தவமும் நோன்பும் கடுமையான உடல் வருத்தலும் உதவியாக அமைகின்றது. பிற எந்த ஏஜென்ட் மூலமாகவும் அடைந்திட இயலாது. இறைவனுக்கு இதில் எல்லளவும் வேலை இல்லை. தன்முயற்சி அப்படிங்கிறார். இவ்வியற்கை வாழ்வு மெய்வாழ்வன்று என நினைத்து அச்சுறுத்தப்பட வேண்டிய நற்சாட்சி அறிவு வேண்டுமென கூறப்படுகின்ற வேளையில் இல்லற வாழ்வும் அறம் முதலிய நற்செயல்கள் புரிவதால் அந்நிலையை அடைய உதவிடும் என கருத்தும் கூறப்பட்டுள்ளது. இதெல்லாம் சமய கோட்பாடுகள். நல்லா டீப்பாக படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
பொருள் உலகு பற்றிய அறிவு முழுமையற்றது எனவும் சார்புரிமை கொண்டது எனவும் முழுமையான விடுதலை பெறும் நிலைக்கு அடைவதே முழுமை ஞானம், ஆன்ம ஞானம், கேவல ஞானம் எனவும் கூறப்படுகிறது. இவ்வுலகில் தவம் இயற்றுவோர் தானம் பெறுகின்றனர். இல்லற வாழ்விற்கு பொருள் தேவை. எனவே பொருள் கொண்ட வாழ்வும் அருள் கொண்டவராகவும் ஒரு வகையில் பிணைக்கப்படுகிறது. துய்ப்பின் வரையறைகளே வலியுறுத்தப்படுகின்றன. இவ்வழியே நடந்தை தொடர்பான அறமாகிறது. அறநடத்தைகளை மேற்கொள்வதே சமய வாழ்வு. உலகு தோற்ற உண்மை இறைவனே காரணம் என்ற உண்மை உண்மைகள் அல்ல. உலகு தோற்றத்துக்கு இறைவன் காரணம் என்பது உண்மை அல்ல அப்படிங்கிறார். ஆன்மா கர்மாவோடு தொடர்புடையது. அது விடுதலை பெற அரிய விழையும் அறிவே உண்மை என அது கருதுகிறது. இது ஆச்சரியப்படும்படியான நிலை. இது நாத்திக சமயம் எனவும் உலக வாழ்வை இன்பமற்ற அறியாமை நிலையினும் காண முற்படுகிறது. இவ்வுலகிலேயே மானிடன் புது மலர்ச்சி பெற இயலும் என்று அறிவிக்கிறது. உற்றரு பிணியும் மூப்பு முழூறு துயரு நீக்கி சுற்றி நின்றுலக மேத்தும் சுடரொளியின் உருவம் தாங்கி பெற்றதோர் வரம்பில் இன்பம் பிறழ்விழா நிலைமை கண்டார் மற்றவை நிறைந்த மாந்தர் பெறுபடு நிலையை மன்னா. இதுவும் சூளாமணியில ரத நூபுர சொர்க்கம் என்ற பகுதியில் தரப்பட்டுள்ளது. உடலிற் சேர்ந்து மிக வருந்துகின்ற நோய்களையும் முதுமை தன்மையையும் ஊழ்வினை பயனால் நேருகின்ற துன்பங்களையும் ஒழித்து சூழ்ந்து நின்று உயர்ந்தவர்களால் போற்றப் பெறுகின்ற விளக்குகளின்றி ஒளிவடிவான உருவத்தை அடைந்து பெறுதலாகிய ஒப்பற்ற எல்லையில்லா இன்பத்து நின்றும் என்றும் மாறுதலில்லாத வீடு பேற்றை அடைதலே முற்கூறிய தல நல் யானம் முதலிய இந்த மூன்று அடிப்படை மூன்றும் நிரம்ப பெற்ற மனிதரால் பெறப்படும் நிலைமையாகும். வீடு பேறு அடைதல். ஓகேவா? ஆன்மா தன் மூல தத்துவமான உயிருடன் தொடர்புடையது. எனவே அறநெறி தவ வழி மேற்கொண்டோர் ஒளிவடிவான உருவத்தை அடைந்து தெய்வத்தன்மையுடையவராக உயர்வடையலாம். மானிடனே அந்த உயர்நிலை அடையலாம் என சமண சமயம் வலியுறுத்துகிறது. ஞான ஒழுக்கமே சீலம் என வலியுறுத்தி கூறுகின்ற பாடல். தானும் அடங்கி அடங்கினர்கேந்திய ஊனை முயிர்களுக்கெல்லாம் உணர்வது ஞான ஒழுக்கம் பெருகு நலத்தை ஈனமிலின்ப நிலங்கட்கு வித்தே. இதுவும் இந்த சூளாமணியில் வருகின்ற ஞான ஒழுக்கம் என்ன, அதுதான் மேன்மையானது என்பதை உணர்த்துகின்ற பாடல்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடெல்லாம் படிங்க. நீங்களும் இந்த ரிலிஜனை பற்றி நல்லா புரிஞ்சுக்குவீங்க. என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் கிடைக்கும். நான் எல்லாம் டீச்சிங் வீடியோ தான் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது பாடம் 3, கடவுள். கடவுளில் நம்பிக்கை கிடையாது. இது ஒரு நாத்திக சமயம் என்று கூறியிருக்கிறது. அதற்குரிய அடித்தளம் கடவுள் தன்மை அடைந்தவர்களை வணங்கல். கடவுள் இல்லை, ஆனால் கடவுள் தன்மை அடைந்தவர்களை வணங்குதல். இந்த கோயில்கள் எல்லாம் பார்த்தா மகாவீரர் மற்றும் 24 தீர்த்தங்கரர்களுக்குமான ஒரு கோயில் வந்து நாங்கள் குஜராத்தில் பார்த்தோம், அங்கே இருக்கு. சரி, முன்னுரை. சமயங்கள் ஒரு கடவுளை மையமாக கொண்டே போதிக்கின்றன. அக்கடவுள் சர்வ வல்லமையை பொருந்தியவராகவும் இவ்வுலகு பிற அனைத்தையும் படைத்தவராகவும் கருதப்படுகிறார். மற்ற சமயங்களிலெல்லாம் கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்று கருதப்படுகிறது. ஆனால் சமண சமயம் கடவுளையோ இவ்வுலகு படைப்பு வரலாற்றையோ நம்பவில்லை. அதில் முரண்படுகிறது. கடவுள் நிலையில் ஜீனர் அல்லது தீர்த்தங்கரர் போற்றப்படுகிறார். அவர் இவ்வுலக கர்ம வினைகள், நன்மை தீமைகள், பற்றுகள் இவற்றினின்றும் அறவே விடுபட்டு கேவல்ய ஞானம் எய்தி கடவுள் தன்மையை அடைந்தவர் அப்படிங்கிறார். கடவுளே இல்லைங்கிறார். கடவுள் தோற்றத்தையோ அல்லது அவரது படைப்பு வரலாற்றையோ நம்பாததற்கு அடிப்படை காரணமாக அமைவது கடவுள் தோற்றத்தினால் இவ்வுலக கேடுகள் அறவே நீங்குவது கிடையாது என்ற வாதம் தான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஆன்மாவில் நம்பிக்கை கொண்டுள்ள சமயம் எனப்படுகிறது. எனவே நாத்திக சமயமாக எண்ணப்படுகிறது. சமண சமயத்தில் கடவுள் என்ற சொல் சீவரின் உயர்நிலை தோற்றத்தையே குறிக்கிறது. சமணம் பற்றி ஜேக்கோபி கூறுகிறார், ஐயப்பாட்டிற்கு இடமின்றி சமண சமயம் நாத்திக சமயமெனினும் இது ஒரு வகையான வித்தியாசமான நாத்திக சமயம். இவ்வுலகத்திற்கு துவக்கமோ முடிவோ இல்லையாயினும் இவ்வுலகு கடவுளால் படைக்கப்படவில்லை மற்றும் ஆளப்படவில்லை என கருத்து கொண்டாலும் உயர்நிலையை அடைந்த ஜீனர் உயர்ந்த வணக்கத்துக்குரியவராக போற்றப்படுகிறார். கடவுள் தோற்றத்தையோ படைப்பையோ வரலாற்றையோ சமணம் நம்பவில்லை. ஆனாலும் ஒரு பொதுமையான இயக்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளது. கடவுள் பற்றிய குறிக்கோள்: கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுள் தன்மை அடைந்தோரை வழிபட. ஒரு முழுமுதற் கடவுளை மையமாக கொண்டே சமயங்கள் உள்ளன.
அவர் ஆதியும் அந்தமும் அற்ற சர்வ வல்லவர். அனைத்தின் தோற்றமும் இயக்கம் ஆகியவற்றின் மூலகர்த்தா கடவுள் அவரே. இருப்பினும் கடவுள் சுயமாக தோன்றியவர், எங்கோ ஓரிடத்தில் இருந்து செயல்படுபவர். இவ்வுலக செயல்பாடுகளுக்கும் அவருக்கு தொடர்பு கிடையாது. இது ஒரு தெய்வத்தை முழுமுதற் கடவுளாக வலியுறுத்தும் நோக்கம் கொண்ட சமயமாகும். இத்தகைய சமயம் கடவுளே மீட்பர் என கூறுகிறது. பிரிதொரு கொள்கைப்படி கடவுள் எங்கும் பரவி நிற்பவர், அனைத்தும் கடந்தவர் என வலியுறுத்தப்படுகிறது. மேலும் கடவுள் தானுமாயும் அனைத்துமாயும் உள்ளவர் என பிரிதொரு கொள்கை கூறுகிறது. இக்கூற்றுப்படி கடவுள் ஒருவர் உண்டு, படைப்பிற்கு அவரே மூல காரணம் என வலியுறுத்தப்படுகிறது. கடவுளை மையமாக கொள்ளாத சமயம் இல்லை எனலாம். இம்பார்ட்டன்ட். ஆனால் சமண சமயம் ஒரு சமயம் என்ற தகுதி படைத்ததாயினும் அது கடவுள் கொள்கையில் முரண்படுகிறது. ஆன்மா, கர்மா, துறவு நெறி, நிர்வாண நிலை அல்லது முக்தி அடைதல் என்ற அடிப்படையில் இது சமயத்திற்குரிய தகுதி படைத்ததாயினும் கடவுளின் தோற்றம், இவ்வுலகு அவரால் படைக்கப்பட்டது என்பவற்றில் அதற்கு நம்பிக்கை இல்லை. கடவுள் கொள்கைக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை. எனவே நாத்திகவாத சமயம் என்று கூறப்படுகிறது. இவ்வுலகினை கடவுள் படைத்தார் எனவும் கடவுளுக்கு இவ்வுலக செயல்பாடுகளுக்கும் தொடர்பில்லை எனவும் அவர் தனித்தியங்குவார் எனவும் இத்தகைய தன்மையினை காரண காரியாக வினவ முடியாது எனவும் ஏற்றுக்கொண்டால் பின்னர் அனைத்தும் அறிவியல் தத்துவ ஆய்விற்கு இடமில்லை. கடவுளே அனைத்தையும் படைத்தார், அனைத்தும் அவரது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செயல்படவில்லை படுபவை எனவும் ஏற்றுக்கொண்டால் பின்னர் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தன்மை இருக்க தேவையில்லை. அனைத்தும் கடவுளின் கட்டளைக்கு ஏற்ப மாறி செயல்பட இயலும். இது கடவுளை நம்புபவர்கள் கூறுவது. சமண சமயம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். என்னுடைய இந்த சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் டீச்சிங் வீடியோஸ் தான் போடுறேன். ஹிந்தி ஃபார் பிகினர்ஸ், அது தமிழும் படிச்சுக்கலாம், இங்கிலீஷும் படிச்சுக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.